தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே பதினொன்றாம் தேதி காலை எட்டு மணி அளவில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கிழக்கு மாவட்டம் சார்பில் இமானுவேல் சேகர் குரு பூஜையை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். தியாகி இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது குரு பூஜையை முன்னிட்டு பரமக்குடி நினைவிடத்திற்கு செல்வதற்கு முன் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கிழக்கு மாவட்ட செயலாளர் மல்லர் பாலா தலைமையில் மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா முன்னிலையில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வின் போது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கிழக்கு மாவட்டம் சார்பில் ஏராளமான நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அப்போது மாவட்ட செயலாளர் மல்லர் பாலா கூறுகையில், இமானுவேல் சேகரனாரின் குரு பூஜை விழாவை தமிழக அரசு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்றும், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை மத்திய மாநில அரசு எஸ்சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தலைவர் தமிழக வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக தேனி டவுன் நேரு சிலை அருகில் ஐயாவின் தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் அறுபத்தி எட்டாவது குரு பூஜை விழாவினை முன்னிட்டு ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி பரமக்குடி செல்ல உள்ளோம். தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு தொடர்ச்சியாக தலைவர் தமிழக வேந்தர் அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக இந்த போராட்ட களத்திலே போராட்டத்திலே சந்தித்து வருகிறார். ஆகையால் மத்திய மாநில அரசுகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும். ஆக தேவேந்திர குல வேளாளர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையானது இந்த குரு பூஜை விழாவினை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். தேனி மாவட்டத்திலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மிக பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகிறோம். ஆகவே தேனி மாவட்ட நிர்வாகமானது தேனி மாவட்ட நடு மைய பகுதியிலே தெய்வ திருமகனார் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை நிறுவ வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக கூறிக்கொள்கின்றோம். இமானுவேல் சேகரன் நினைவிடத்திற்கு இங்கிருந்து சுமார் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் சென்று வருகிறோம்.